ஊடகங்களில் தோன்றி ஆசி வழங்குவதாக கூறி பரபரப்பை ஏற்படுத்திய அன்னபூரணி தனது அடுத்த பரிணாமத்தை எடுத்து மூன்றாவது திருமணம் செய்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் அன்னபூரணி அரசு அம்மன் என்ற தொண்டு நிறுவனம் நடத்தி வந்தவர் அன்னபூரணி. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்ற அன்னபூரணி தனது கணவர் மற்றும் பதினான்கு வயது பெண் குழந்தையை பிரிந்து அரசு என்பவருடன் ஈரோட்டில் சேர்ந்து வாழ்ந்து வந்தார். அவருடன் வாழ்ந்து வந்த அரசு உயிரிழந்த நிலையில் அன்னபூரணி அவரது உருவ சிலையை வடிவமைத்து வழிபட்டு வந்தார். பின்னர் அன்னபூரணி அரசு அம்மன் என்ற தொண்டு நிறுவனத்தை நடத்தியவர் தன்னை கடவுளின் மறு அவதாரம் என கூறி பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் ராஜா தோப்பு பகுதியில் நிலம் வாங்கி ஆசிரமம் அமைக்க பூமி பூஜை போட்டார். அப்போது அங்கு வந்த சில பெண்கள் அவருக்கு கற்பூரம் ஏற்றி வழிபட்டனர். பல ஆண்களும் பெண்களும் அவரது காலில் விழுந்து வணங்கினர். இது பெரும் சர்ச்சையான நிலையில் தான் சாமியார் இல்லை எனவும் கடவுளின் அவதாரம் எனவும் கூறி அதிர்ச்சியளித்தார். தொடர்ந்து சமூக வலைதளங்கள் மூலம் உபதேசங்களை வழங்கி வந்தவர் மூன்றாவது திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கூறி மீண்டும் பரபரப்பை கிளப்பினார். இந்நிலையில் ஆசிரமம் அமைந்துள்ள ராஜா தோப்பு பகுதியில் நேற்று காலை அன்னபூரணி தனது உதவியாளராக இருந்த ரோஹித் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். வேத மந்திரங்கள் முழங்க ஹோம பூஜைகள் நடைபெற்று மாங்கல்யத்துக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் தங்க தாலியை பக்தர்கள் எடுத்து தர அன்னபூரணிக்கு ரோஹித் தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டார். இத்திருமணத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் திருமணத்தை பார்க்க ஆவலுடன் வந்ததாகவும் திருமணத்தை கண்டது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அன்னபூரணியின் ஆசியை பெற்றதாகவும் உணர்ச்சி பொங்க தெரிவித்தனர்.